முன்னிலை வந்துட்டு இருக்கிற நானே நீங்கள் சொல்கிற மாதிரி இனியும் வந்து கிட்டத்தட்ட இனி ஒரு நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் ஒரு ஆகும் முழு நிலவரம் தெரிகிறதுக்கு என்னை பொறுத்திருக்கின்ற தொகுதி மக்கள் எம்எல்ஏருக்கு வச்சுருக்கிற நம்பிக்கை நம்ம தமிழக அரசு குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் என்ன தளபதி அவருடைய மக்களான திட்டங்களுக்கு கொடுக்குற அந்த அந்த சான்றிதழாக தான் நான் பார்க்குறேன் நான் அதனால் வந்து இனி ஒரு நான்கு ஐந்து நேரம் இருக்குது அதனால் நம்ம பொறுமையாக இருந்து கண்டிப்பாக உங்களை இன்றைக்கி நாள் ஃபுல்லாக உங்கள்கிட்ட தான் இருக்க போகிறேன் நான் மறுபடியும் என்னை ரெண்டு மூன்று தடவை இங்கே மறுபடியும் இந்த ஸ்கவுட்டிங்ஸ் இருக்கு வரதான் போகிறேன் நான் இனியும் கொஞ்சம் முடிவுகள் இனி இனி பொழுது முழுமையாக என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்க வைத்தாலும் மத்தியில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா அதிக இடங்களில் வர மாதிரி இருக்கு அதை பார்த்து எல்லாவற்றுக்கும் நான் என்ன சொல்றேன் நான் திண்டி ஒரு ஐந்து மணி நான் குறைஞ்சபட்சம் ஒரு நான்குலேருந்து இருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள முழு விவரங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு சரி எனக்கு தெரியும் பொழுது என்னுடைய கருத்துக்களை அந்த தேர்தலுடைய முடிவுகளை வந்து அதுக்கு உண்டான கருத்துக்களை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் நான் இப்போ வந்து நம்ம சொல்கிறது வந்து அவர் தான் இருக்காது வாரணாசி தொகுதியில் மோடி பின்னடைவை சந்திச்சிருக்க அது எது இருந்தாலும் ஜனநாயகத்தின் முதலாக எஜமான்கள் வந்து நீங்கள் நம்முடைய மக்கள் தான் அவங்க வந்து இன்றைக்கி தேர்தலுங்கிறது வந்து அந்த ஜனங்க கொடுக்கிற ஒரு சான்றிதழாக தான் பார்க்குறோம் நம்ம யாராக இருந்தாலும் சரி பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி இல்லை முக்கியமான ஒரு ஆளுமையாக இருந்தாலும் சரி இந்த தேர்தல் தான் அவங்க எப்படி செயல்பட்டாங்க அப்படிங்கிற ஜனங்க கொடுக்குற ஒரு சர்டிஃபிகேட் அது அது நீங்கள் சொல்லுவேன் வாரணாசியில் அவர் பின்னணியோடு இருக்கிறப்போ அந்த தொகுதி மக்கள் வந்து அவர் மேலே இருக்க வச்சிருக்கிற ஒரு ஒரு நல்ல வந்து அவர் நல்லா செயல்படலை அங்கே நம்மளுடைய பிரதமர் நல்லா செயல்படுது இன்னும் ஆறு மணி நேரத்தில் வர முடியாது தமிழர் கிடையாது முழு மக்கள் வந்து தோன்றால் இரண்டு மணி நேரத்தில் நிழலில் ஓய்வெடுப்பது வேலை செய்வது வெப்பத்தின் தாக்கத்தை அரசு மருத்துவமனையில் பன்னிரண்டு பண்டிகைகளுடன்

திருச்சியில் இருந்து நான் சென்னையிலேயே இருப்பேன் திருச்சியிலேயே இருப்பேன் டெல்லியிலேயும் அங்கேயும் இருக்க வேண்டியது இருக்கும் தமிழ்நாடுகளும் சு சுற்றுப்பணம் செய்ய வேண்டியது இருக்கும் ஆனால் என்னை தேர்ந்தெடுத்த இந்த திருச்சி தொகுதி மக்களுக்கு முன்னுரிமை கண்டிப்பாக அளிக்கப்படும் நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே ஒரு அலுவலகம் புதுக்கோட்டை அங்கேயும் ஒரு அலுவலகம் போட்டு முடிந்தவரை எங்கள் ஆதரவு அதாவது குரலோற்றோரின் ஒடுக்கப்பட்டவரின் குரலாக இதை துறை வைக்க ஒழிப்பு என்கிற அந்த கருத்தை நான் இந்த நேரத்தில் சொல்லுங்கள்